ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப ஈஸியான முறையில் ஒரு பீஃப் சுக்கா ஒன்று செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அடுப்பில் குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிட்டு கொஞ்சம் ரம்பலை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். இந்த அளவுக்கு நம்ம வதக்கிட்டோம். இதில் கொஞ்சமாக ஜாதி பத்திரி சேர்த்துக்கலாம். இது தூள். கொஞ்சமாக பட்டை, அதையும் தூள் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக அன்னாச்சி பூ தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கல்பாசி, அதையும் இதில் சேர்த்துருவோம். ஒரு அரை ஸ்பூன் சீரகத்தூள், அதையும் இதில் சேர்த்துருவோம். 3/4 ஸ்பூன் மிளகுத்தூள், அதையும் சேர்த்தாச்சு. அரை ஸ்பூன் வத்தல் தூள், ஒரு 3/4 ஸ்பூன் சிக்கன் 65 மசாலா, அதையும் இதில் சேர்த்துருவோம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ நான் ஒரு 2 தக்காளியை இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நான் இறைச்சியை கழுவி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துப்போம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். குக்கரை விசில் போடாமல் ஒரு 2 நிமிஷம் மட்டும் மூடி வச்சுருவோம். இப்போ கறி வேகிறதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துப்போம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ குக்கரை மூடி 6 விசில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ 6 விசில் வந்துட்டு இப்போ நம்மளுடைய சுக்கா ரெடி ஆகிட்டு இப்போ எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய பீப் சுக்கா ரெடி ஆகிட்டு இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் நிறைய பீஃப் ரெசிபி போட்டிருக்கோம். அப்படியே லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.